ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரில் இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, அதாவது ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். முக்கியமாக அந்த பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு மார்க்கெட்டை வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விதமாக நம்ம பார்க்குறோம், அதை அனலைஸ் பண்ணுறோம். ஸோ இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கெட் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ மார்க்கெட்டுக்குன்னு ஒரு மூட் இருக்குது, அது மாதிரி தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகும். ஓகே, ஸோ நம்மளுடைய இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ் இது வந்து எப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிற இந்த லெவல்லாம் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது க்கான ஒரு கோர்ஸும், அதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கோர்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கோர்ஸ் நம்ம வேணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Okay, so இப்போ நம்ம ப்ரீவியஸில் நம்ம கொடுத்துருந்த அந்த அனலைஸ் பண்ணியிருந்த லெவல்ஸ் ஸோ எல்லாமே எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நாளைக்கான லெவல் என்ன, இண்டெக்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு இன்றைக்கி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 103, ஸோ 103 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜரான லெவலாக இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு மேலே போகும்போது மூமெண்டம் வந்து எந்த சைடில் இருக்குது பாருங்க அப்படின்னு. ஸோ ஒரு ப்ரீமியம் இந்த இதுக்கு மேலே போகும்போது மூமெண்டம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 112 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டேவுடைய க்ளோசிங் ப்ரைஸ். ஸோ இந்த ஆப்ஷன் 24,700 அப்படிங்கிற ஆப்ஷனோட ப்ரீவியஸோட க்ளோசிங் ப்ரைஸ். ஸோ 112. இதோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89 ரூபா. ஸோ இது 89ங்கிறது ஓப்பன் ப்ரைஸ். ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட அனலைஸ் பண்ண அந்த லெவல் இருக்கு இல்லையா, 103 அப்படிங்கிற லெவலுக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து சஸ்டெயின் ஆகிருக்கு. திருப்பி மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு கீழே வந்து திருப்பி அதுக்கப்புறமா வந்து நமக்கு ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் வச்சப்போவே நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு கீழே வந்த மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே வந்துருச்சு. ஸோ அதுவும் ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கு பாருங்க. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் எப்பவுமே வந்து ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு இருக்கும். ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸு கீழே இருக்குது அப்படின்னா அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ திருப்பியும் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வந்து நமக்கு க்ளோஸ் வச்சிருக்கும் போது அது வந்து நல்ல ஒரு மூமெண்டம், பாசிட்டிவான மூமெண்டம் எப்போவுமே. ஓகேவா? ஸோ அது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கு. நம்மளுடைய லெவல் அதாவது என்னென்னா 103க்கு மேலே இருக்கும்போது அது வந்து எந்தெந்த லெவல்லாம் வந்து நமக்கு வந்து ரிவர்ஸ் லெவலாக இருக்கும் 162 அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதேமாதிரி கீழே வந்து டவுன் சைடில் வரக்கூடிய ப்ரீமியம் அது வந்து புட் ஆப்ஷன் கீழே வருது அப்படின்னா அதுக்கு 62 ரூபா அப்படிங்கிறது 162 எப்படி அப் சைடில் போகும்போது ரிவர்ஸ் லெவலாக இருக்குமோ அதே மாதிரி கீழே வர்றப்போ 62 அப்படிங்கிறது ஒரு ப்ரீமியம்க்கான லெவல், ரிவர்ஸ் லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து ப்ரீமியம் வந்து நம்மளுடைய லெவல்ஸ் எல்லாமே கரெக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து நேற்றுக்கு ஒன்று நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். அதான் என்னென்னா இந்த ஸ்விங்கோட லோவையும் ஹையோவையும் மார்க் பண்ணியிருந்தோம்.
எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் வந்து ஜூனோட 13ஓட லோவையும் ஜூன் 30ஓட ஹையும் மார்க் பண்ணியிருந்தோம். ஓகேவா? So June 30. So இந்த ஹையை மார்க் பண்ணும்போது இதுக்கு இடைப்பட்ட அந்த ஃபிஃபோட லெவல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து சப்போர்ட் மாதிரி ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொன்றும் ரிவர்சல் பாயிண்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். கரெக்டாக இந்த இடம் வந்து ஒரு நெகட்டிவ் மூமெண்ட்டாக இருக்குது. அதனால வந்து மார்க்கெட் வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது. அது ஃபைனலாக மார்க்கெட் கீழே வந்துன்னா இந்த 24,500 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ மார்க்கெட் வந்து கீழே வந்திருக்கு. நேற்றுக்குள்ளே லோவை உடச்சி கீழே வந்து ப்ரைஸ் வந்து இங்கே அக்செப்ட் ஆகாமல் திருப்பி வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில், இந்த கேண்டில் வந்து இங்கே க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்குறோம். ஸோ நல்ல ஒரு மூமெண்டம், பாசிட்டிவான ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கு இன்னைக்கு. ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து கீழே அக்செப்ட் ஆகலை, சடன்லி ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஸோ நேற்றுக்கு வந்து க்ளோஸ் கொடுத்துருக்கு இந்த லெவலுக்கு கீழே. இன்றைக்கி வந்து ப்ரைஸ் வந்து அப்படியே சடன்லி மாறி வந்து ப்ரைஸ் வந்து இன்சைடில் அந்த நம்மளோட சப்போர்ட்டை உடச்சி அதை வந்து ரெசிஸ்டன்ஸை வந்து உடச்சிட்டு வந்து சப்போர்ட் எடுத்து கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து உள்ளே வந்து க்ளோஸ் கொடுத்துருச்சு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டாக. ஓகே, ஸோ இது இப்போ மார்க்கெட் மேலே வந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து பண்ணியிருக்கிற ஒரு அனலைஸ் தான் இது வந்து. ஓகேவா? இப்படி தான் இருக்கணுங்கிறது இல்லை, எல்லா விஷயத்துலையும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து 24,925. ஸோ இது வந்து ஆக்ட் ஆகும் 0.382 அப்படிங்கிறது வந்து ஒரு ஆக்ட் ஆகும். செகண்ட் வந்து மேஜரான ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லெவல் இருக்கும். ஸோ இது நான் அன்றைக்கே ப்ரீவியஸ்லேயே சொல்லியிருந்தேன். அதாவது ஓப்பனும் ஹையும் ஒன்றா இருக்குது அப்படின்னா ஒரு 2 or 3 டேஸில் வந்து இந்த இடத்த வந்து மார்க்கெட் வந்து டச் பண்ணும். இதை நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன். ஸோ அது வந்து ஒரு மூமெண்டமாக இருக்கும். ஸோ இப்போ 25,010 அப்படிங்கிறது வந்து டச் பண்ணி அந்த இடம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஸோ இதுதான் வந்து நம்மளோட இண்டெக்ஸோட அனலைஸ். ஓகே, ஸோ நம்மளோட ஆப்ஷனுடைய ப்ரீமியம்க்கான அனலைஸ் அதையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி எக்ஸாக்டாக க்ளோசிங் கொடுத்துருக்கிறது வந்து என்ன, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,800. ஸோ 821 நம்ம 800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இதோட மேஜரான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Okay, so major level so 79 அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவலாக இருக்கும். அதே மாதிரி கீழே ரிவர்சல், அதாவது ஒரு ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல், கீழே வரக்கூடிய ப்ரீமியம் ரிவர்சல் லெவலுக்கானது 41 அப்படிங்கிறது ஒரு லெவல். அப்புறம் வந்து 21 அப்படிங்கிறது ஒரு லெவல். அப்சைடில் ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது அந்த 41 4 சாரி 44 41 ஸோ 41 பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்சைடில் போகும்போது 142 அப்படிங்கிறது வந்து ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து மேலே அந்த ப்ரீமியம் மேலே வரும்போது அடுத்து இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல் தான் 220 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம், அதாவது என்னென்னா ஒரு மேத்தமெட்டிக்கல் ப்ரீமியத்தை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு லெவல்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பயனுள்ள தகவல்கள் இதில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளுடைய வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் எனது தாழ்மையான வேண்டுகோள், பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய கருத்து அதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து அது வந்து நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட அது இருக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம பகிரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதை பற்றின ஒரு கருத்து உங்களை பற்றி இதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends.